10th இருக்கக்கூடிய ஒருமை பன்மை பிழைகள். கல்வி நலம் பெற்ற பெண்பால் புலவரை மன்னரும் பணிந்தான். அதுக்கு வந்து என்ன வரணும்னா, கல்வி நலம் பெற்ற பெண்பால் புலவரை மன்னரும் பணிந்தனர். பெண்கள் பெற வேண்டியது பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. இதுக்கு ஆன்சர் என்ன? பெண்கள் பெற வேண்டியவை, வேண்டியது வரக்கூடாது, வேண்டியவை பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. இப்போது அவர் கையில் கோப்புகள் இருந்தது. அப்போது அவர் கையில் அப்படிங்கும்போது அது இருந்தன. இப்போது அவர் கையில் கோப்புகள் இருந்தன. வயது வந்தோருக்கு வாக்குரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் கூறியதை நாளேடுகள் புகழ்ந்தது. ஸோ அக்ரிணை அப்படின்னா அது வந்துட்டு புகழ்ந்தன அப்படின்னு தான் வரணும். புலவர்கள் பொங்கற் புதுநாளில் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார். நார்னா ஒரு இது வந்துட்டு கொண்டாடினார்கள் பன்மையில் தான் வரணும். ஸோ அதனால் புலவர்கள் பொங்கற் புதுநாளில் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்கள். மேடை பேச்சுக்கு கருத்துக்களை உயிர்நாடி போன்றது. மேடை பேச்சுக்கு கருத்துக்களை உயிர்நாடி போன்றவை. ஈஸ்ட்மன் என்பவர் சுருள் சுருளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர். அவர் ஒருத்தர் தான், அதனால் கண்டுபிடித்தார் அப்படின்னு தான் வரணும். ஈஸ்ட்மன் என்பவர் சுருள் சுருளாக ஃபிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். இயங்குறு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றது. இயங்குறு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றார்கள். திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுத்துகின்றன, பயன்படுத்துகின்றது. ஸோ திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுகின்றது. காவிரி பூம்பட்டினத்தில் பொருட்கள் மண்டி கிடந்தது. காவிரி பூம்பட்டினத்தில் பொருட்கள் மண்டி கிடந்தன. தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஒரு இளம் பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க ஒருத்தர் தான். ஸோ ஓர் இளம் பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தாள். மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதா. மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையாகவும் இருந்தால் மட்டும் போதாது. சென்டென்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும். பெண்களின் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றாள். பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றார்கள். தமிழர்கள் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளது. தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளன. அவன் கவிஞன் அல்ல. அவன் கவிஞன் அல்லன். இன்று பேருந்துகள் ஓடாது. இன்று பேருந்துகள் ஓடா. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. நமது சமுதாயத்தில் வெற்றியும் நமது சமுதாயத்தில் அறிவியலும் தொழில்நுட்பமும் ஆங்காங்கு ஒளிபரப்பும் மின்விளக்குகள் போல் இருக்கின்றன. இருக்கின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இருக்கின்றன போடணும். ஒரு அணில் மரத்தில் ஏறின, ஏறின பன்மைக்கு தான் வரணும். ஸோ ஒரு அணிலுங்கிறனால மரத்தில் ஏறியது. நான் வாங்கிய நூல் இது அல்ல, நான் வாங்கிய நூல் இது அன்று அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்.